Hi friends, welcome to cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவில பார்க்க போற படம் ரீசெண்டா ரிலீஸ் ஆன கன்னட படம். படத்தோட name Su from So. Su from Sona Sulochana from Someshwara. இதோட ஷார்ட் ஃபார்ம் தான் Su from So அப்படிங்கிற மாதிரி வச்சிருக்காங்க. இது ஒரு காமெடி டிராமா மூவி. இந்த படத்தை ஜேபி துமினாட் அப்படிங்கிற ஒரு டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஆக்சுவலா நான் இந்த படத்தை பார்க்கறதுக்கு காரணம், இந்த படம் கன்னட இண்டஸ்ட்ரியில இந்த வருஷத்துல ரிலீஸ் ஆன படங்கள்லயே அதிக கலெக்ஷன் எடுத்த படம். நாலு கோடி பட்ஜெட்ல எடுக்கப்பட்டு இப்போ வரைக்கும் அறுபது கோடிக்கு மேல கலெக்ஷன் எடுத்து இப்பயும் ஓடிட்டு இருக்க படம். ஸோ கம்மியான பட்ஜெட்ல இவ்வளோ கலெக்ஷன் எடுத்து ஓடிட்டு இருக்கு, இந்த படத்துல அப்படி என்னதான் இருக்கு, இந்த படத்தோட ஸ்டோரி என்னவா இருக்கும், இந்த படம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புல தான் இந்த படத்தை பார்த்தேன். இந்த படத்தோட ஸ்டோரி என்ன, இந்த படம் எப்படி இருந்துச்சுங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. அது மட்டும் இல்லாம என்னோட வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்கும். இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னா, இந்த படத்தோட ஸ்டோரி இன்டீரியர் கர்நாடகால ஒரு வில்லேஜ்ல நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. அங்க சின்ன லெவல்ல தான் மக்கள் தொகையில மக்கள் இருக்கிறாங்க. அவங்க எல்லாருக்கும் கொஞ்சம் படிப்பறிவும் கம்மியா இருக்கு. அது மட்டும் இல்லாம ரொம்ப அப்பாவியாவும் இருக்காங்க. அந்த ஊர்ல ரவி அண்ணா அப்படிங்கிற ஒரு கேரக்டர் இருக்காரு. அவர் தான் அந்த ஊர் தலைவர் மாதிரின்னு வச்சுக்கலாம். அந்த ஊர்ல நடக்கிற நல்லது கெட்டது எல்லா விஷயங்களையும் அவர் பங்கெடுக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அந்த ஊர்ல மக்களுக்கு ஏதாவது சப்போர்ட் வேணும்னாலும் அவர்கிட்ட தான் வந்து கேட்கிறாங்க. அவரும் சப்போர்ட் பண்றாரு. ஸோ அந்த ஊர் மக்களோட லைஃப் நார்மலா போயிட்டு இருக்கு. சடனா ஒரு நாள் அவங்க ஊர்ல இருக்க அசோகா அப்படிங்கிற ஒரு யங்ஸ்டருக்கு பேய் பிடிச்சிட்டதா அந்த ஊர் மக்கள்லாம் நம்ப ஆரம்பிக்கிறாங்க, பயப்படவும் ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் தான் Su from So. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ரொம்பவே ஷார்ட்டா பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் பத்தி சொல்லணும்னா, என்னை பொறுத்த வரைக்கும் டெக்னிக்கல் விஷயங்கள் சூப்பராக இருந்துச்சு. சிம்பிளா நீட்டா இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஒளிப்பதிவு, background music, editing, production design work, மேக்கப்னு எல்லா விஷயங்களும் பர்ஃபெக்டாகவே இருந்துச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பத்தி சொல்லணும்னா, இந்த படத்தில் நடித்த நடிகர்களோட பேர் எனக்கு கரெக்டாக சொல்ல முடியல. பட் எல்லாருமே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. யாராவது ஒருத்தவங்க தான் நல்லா பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டு யாரையும் சொல்ல முடியல. அந்த அளவுக்கு நல்லா பண்ணியிருந்தாங்க. ஏன் நடிச்சிருந்தாங்கன்னு சொல்றதை விட எல்லாரும் வாழ்ந்திருந்தாங்கன்னே சொல்லலாம். ஒரு கேமரா எடுத்துட்டு லைவா ஒரு வில்லேஜுக்குள்ள போய் கேப்சர் பண்ணி படமா கன்வெர்ட் பண்ணா எப்படி இருக்குமோ அந்த லெவல்ல எல்லாமே லைவ் பர்ஃபார்மன்ஸா இருந்துச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளே பத்தி சொல்லணும்னா, இது ஒரு காமெடி டிராமா மூவி. காமெடி தான் இந்த படத்தோட பேஸ். இந்த படத்துல மேக்சிமம் வர காமெடி சீக்வன்சஸ் எல்லாமே எனக்கு பிடிச்சிருந்துச்சு. சிரிக்கவும் செஞ்சேன். சில இடங்கள்ல விழுந்து விழுந்து சிரிச்சேன். சில இடங்கள்ல மட்டும்தான் இந்த படத்தோட காமெடி சீக்வன்சஸ் எனக்கு லைட்டாக ஒர்க் அவுட் ஆகாத மாதிரி இருந்துச்சு. படத்தோட ஸ்டார்டிங்லேயே இவங்க அந்த ஊரோட கல்ச்சர் என்ன, அந்த ஊரோட என்விரான்மெண்ட் என்ன அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே தான் இந்த ஹாரர் காமெடி அப்படிங்கிற பேட்டர்னுக்குள்ள படம் போகும். அதுக்கப்புறம் படம் ஃபுல்லாக காமெடியை வச்சு சூப்பராகவே தெறிக்க விட்டுருப்பாங்க. கிட்டத்தட்ட கிளைமேக்ஸ் வரைக்குமே காமெடியை சூப்பராகவே பண்ணியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளேல பேஸில் ஒரு எமோஷனல் ட்ராமாவும் இருக்கும். அந்த எமோஷனல் ட்ராமா மட்டும் இல்லாமல் ஒரு சின்ன லவ் போர்ஷனும் வரும். ஸோ அந்த விஷயங்களும் சூப்பராக பண்ணியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட ஸ்பெஷல் என்னன்னா, இந்த படத்தோட நான் எமோஷனல் சீக்வன்ஸ் அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னேன்ல, அந்த எமோஷனல் சீக்வன்சஸ் முடியிறப்பயே டக்குன்னு ஒரு காமெடி சீக்வன்ஸ் வரும். பட் அந்த காமெடி சீக்வன்ஸ் இந்த எமோஷனல் சீக்வன்ஸை டைலூட் பண்ணாது. காமெடி சீக்வன்ஸை தனித்துவமாக இருக்கும். அந்த எமோஷனல் சீக்வன்ஸ் நமக்குள்ள கொடுக்க வேண்டிய இம்பாக்டையும் கொடுத்துருக்கும். ஸோ இதுதான் இந்த படத்தோட ஸ்பெஷல்னு நான் சொல்லுவேன். ஸோ படத்தோட ஸ்க்ரீன் பிளே என்னை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்க மாதிரி தான் இருந்துச்சு. இந்த படத்துல எனக்கு நெகட்டிவ் மாரி பட்டதுன்னா ஒரே ஒரு விஷயம் சொல்லலாம். படத்தோட ஸ்டார்டிங்லேருந்து இந்த கிராமத்தோட மக்களோட என்விரான்மெண்ட் எப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரி காட்டுறாங்களே, அதுலேருந்து அந்த ஹாரர் காமெடி பேட்டர்ன் மாறுறதுக்கு இன்பிட்வீன்ல ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கிட்ட எடுத்துக்கிறாங்க. இந்த டைம் சில இடங்கள்ல கொஞ்சம் ஸ்லோவாக போற மாதிரி இருக்கோ அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அதுக்கு காரணம் அந்த போர்ஷன்ஸ்ல எனக்கு வந்த காமெடி சீக்வன்சஸ்லாம் அந்த அளவு ஒர்க் அவுட் ஆகல. அதனால கூட எனக்கு இந்த படத்தோட அந்த போர்ஷன் கொஞ்சம் ஸ்லோவா இருக்கிற மாதிரி தெரிஞ்சிருக்கலாம். ஓவராலா சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் காமெடிங்கிறது ஒரு ஒருத்தவங்களோட ரசனையை பொறுத்தது. இந்த படத்தோட காமெடி சீக்வன்சஸ் எனக்கு மேஜரான இடங்கள்ல நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளேயும் அதனால சுவாரஸ்யமா போற மாதிரி இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம குறிப்பா இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் அல்டிமேட்டு. அதனாலதான் படத்தோட காமெடி சீக்வன்சஸ் எல்லாமே நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. இந்த படம் உங்களுக்கு எந்த லாங்குவேஜா இருந்தாலும் காமெடி படங்கள் நான் விரும்பி பார்ப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஆடியன்ஸா இருந்தா கண்டிப்பா இந்த படம் உங்களுக்கு பிடிக்க வாய்ப்பு இருக்கு. இந்த படத்துல எந்த அடல்ட் கண்டென்ட்டும் இல்லை. இந்த படம் இப்ப தியேட்டர்ஸ்ல இங்கிலீஷ் சப்டைட்டிலோடய ஓடிட்டு இருக்கு. மேபி கொஞ்ச நாள் கழிச்சு ஓடிடியில கூட ரிலீஸ் ஆகலாம். ஸோ என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்காங்க இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு. பட் காமெடி ட்ராமாஸ் விரும்பி பார்க்குற ஆடியன்ஸ் கண்டிப்பா இந்த படத்தை ஒரு டைம் ட்ரை பண்ணலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.